அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலத்தை இழக்கும் சனி இனி ஆட்சி பலத்தை இழக்கும் சனியின் அமைப்பால் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது. இனிதான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சனி பகவான். சப்தமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தை இழப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆட்சி பலத்தை இழக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து தான்க முழுமையாக சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். ஆனால் அதற்குரிய பலன்களை திருக்கணிதத்தின்படி தற்போதிலிருந்தே முழுமையாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவே அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி தவித்த கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அஷ்டம சனியின் ஆதிக்கம் வீழ்ந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அஷ்டம சனியின் ஆதிக்கம் நீண்டாலும் திருக்கணிதத்தின்படி பாக்கியஸ்தானத்தில் நுழைந்ததால் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டம சனியால் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமம், பிரச்சனை போன்ற பல்வேறு வகையான நெருக்கடிகள் அனைத்தையும் உறுதியாகவே விலக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அற்புதமான வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் நுழைவது உறுதியாகவே மிக சிறப்பான வரவேற்கத்தக்க அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ஆட்சி பலத்தை இழக்கும் சனியின் அமைப்பால் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள், கண்ணுக்கே தெரியாத பல்வேறு வகையான பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம், ஏழரை சனி, கண்டச்சனி போன்ற காலகட்டங்களில் அதிக சிரமத்தை ஏற்படுத்துவார். அதில் மிக அதீத பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அஷ்டம சனியாக வலம் வந்த சனி தற்போது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும், இனிமேல்தான் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தங்களுடைய வாழ்வில் எவ்விதமான குழப்பமும் இன்றி திருப்திகரமான சூழல் எட்டப்படுவதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் சனி பகவான் ஒன்பதில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். எதிர்பாராத திடீர் பணவரவு, அஷ்டம சனியால் ஏற்பட்ட திருமணம், புத்திரபாகிய தடைகள் போன்றவை உறுதியாகவே நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுதல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக அமைய போகிறது. புதிய நபர் ஒருவரின் வருகையால் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. புதிதாக வீடு, வாகனம் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உறுதியாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை இயல்பாகவே சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நவீன உபகரணங்கள், இயந்திரங்கள் வாங்குவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் திறமையை முற்றிலுமாக வெளிப்படுத்தி லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சனி பெயர்ச்சியின் காரணமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும். எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவை நீங்கி தெளிவுடன் பல்வேறு வகையான பணிகளை தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மேற்கொள்வதோடு நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பமும் உண்டு. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மகிழ்ச்சிகரமான இனிமையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து மோதல், மன வருத்தம் இந்த தருணத்தில் முற்றிலுமாக நீங்கும். மனம் விட்டு பேசி பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு மிக முக்கிய முடிவுகளும் தீர்வும் காண்பதன் மூலமாக குடும்பத்தில் உறுதியாகவே மகிழ்ச்சி இரட்டிப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. உங்களை பற்றி மற்றவர்கள் விமர்சித்தாலும் அதை கவனத்தில் கொள்ளாமல் உங்களுடைய உயர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தபடியே வங்கி சார்ந்த பணிகளும் சாதகமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் அபரிவிதமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான அற்புதமான வாய்ப்பும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக இந்த வேளையில் கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் உங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களின் அனைவருடைய திட்டத்தையும் சிறப்பாக கையாளுவதற்கான அற்புதமான ஆற்றல் கிடைக்கப் போகிறது. புதிய பொறுப்புகள், ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் மிகவும் சாதகமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுடைய திறமைக்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அஷ்டம சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள உறுதியாக சனிப்பெயர்ச்சி துவங்கியவுடன் ஒருமுறை கடகராசிக்காரர்கள் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தற்போது திருக்கணித பஞ்சாகமத்தின்படிதான் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் விலகுகிறார். எனவே தற்போது சனி பெயர்ச்சி பரிகார பூஜைகள் எதுவும் நடைபெறாது. வழக்கமான இயல்பான சனி பெயர்ச்சி பூஜைகள் மட்டும்தான் நடைபெறும். தற்போது விசேஷ பூஜைகள் எதுவும் நடைபெறாது என்பதால் வழக்கமான பூஜைகளிலே கடகராசிக்காரர்கள் பங்கேற்று வரும்போது அஷ்டம சனியின் ஆதிக்கம் வீழ்ந்து மிக சிறப்பாக பாக்கிய சனியின் நன்மையை விரைவாக பெறுவதோடு மட்டுமல்லாது நிறைந்த மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கும். சரியாக இந்த சந்தர்ப்பத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் உங்களை தேடி உறுதியாக வரும்.